திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது கூட்டுறவுத்துறை சார்பில் இயங்கும் திருச்சி அமராவதியில் நடைபெறும் குறைபாடுகளை தட்டி பாத்திமா என்கிற சங்க நிர்வாகியை தற்காலிக பணிநீக்கம் நீக்கம் செய்துள்ளதை கண்டித்தும் அமராவதி நிர்வாகம் சார்பில் இயங்கி வரும் கடைகளின் வாடகையை நிர்வாகம் வழங்க வேண்டும் ஆனால் ஊழியர்களே கட்ட வேண்டும் என நிர்பந்திப்பதாகவும் மேலும் இந்நிறுவனத்தில் கட்டுப்பாடற்ற பொருட்களை விற்பதற்கு அரசு அனுமதி அளித்துள்ளது அவ்வாறு கட்டுப்பாடற்ற பொருட்களை அமராவதி பெயரில் கொள்முதல் செய்து அதிகாரிகள் வெளிச்சந்தையில் விற்பதாகவும் இதை தட்டி

குறைபாடுகளை தட்டிக்கேட்ட சங்கவாதியை சஸ்பெண்ட் செய்துள்ளார் குறிப்பாக நிர்வாகம் கொடுக்கும் ஆனால் பணியாளர்கள் கொடுக்க வேண்டும் என்று பணியாளர்கள் எப்படி கொடுப்பார்கள் என்றால் நியாய விலைக்களை திருடி கொடுங்கள் என்பதுதான் அந்த நிர்வாகத்தினுடைய கொள்கை இரண்டாவதாக கட்டுப்பாடற்ற பொருள்களை விற்பதற்கு அரசு அனுமதி அளித்திருக்கிறது அவ்வாறு கட்டுப்பாடற்ற பொருள்களை கொள்முதல் செய்து நியாயவிலைக்கடையில் வைத்து விற்பனை செய்ய வேண்டும் ஆனால் கட்டுப்பாடற்ற பொருள்களை நியாய விலைக்கடையின் தயாரில் லட்சக்கணக்கில் பொருள்களை பொது மார்க்கெட்டில் வாங்கி அதே கடைக்கே அந்த பொருளை கொண்டு வராமல் வெளியில் வியாபாரம் செய்ய அனுமதித்திருக்கிறார்கள் ஆனால் ஒரு அரசு நிர்வாகத்தை வெளியில் உள்ள சமூக விரோத சக்திகள் பயன்படுத்தி லட்ச லட்சமாக கோடி கோடியாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் இதை தட்டி கேட்ட பணியாளருக்கு கொலை மிரட்டல் விட்டார்கள் இரண்டாவது அவருடைய மகன் மீது கொய் தஞ்சாவூர் தஞ்சாவளாரு மூன்றாவது தற்காலிக பன்னீசம் செய்துள்ளார் இதையெல்லாம் கேட்பதற்கு அடிப்படை காரணம் அந்த நிர்வாகத்தில் நடைபெறக்கூடிய குறைகளை சொல்லவே கூடாதா இப்போ மூணு கோடி ரூபாய்க்கு வேண்டிய பணம் வரல அந்த நிர்வாகத்துக்கு வர வேண்டிய பணம் மூணு கோடி ரூபாய் எதற்கு வர வேண்டும் என்றால் இந்த நிர்வாகத்திடம் இருந்து மாணவர் விடுதிகள் ஆதி திராவிட நலத்துறை மாணவர் விடுதிகள் பிற்படுத்தவர் நலத்துறை மாணவர் விடுதிகள் கோழிகள் எந்தெல்லாம் குரு விற்கப்படுகின்றன வாங்கிக்கொண்டு போகிறார்கள் அவர்களும் அரசு நிர்வாகம் இவர்களும் அரசு நிர்வாகம் மூணு கோடி ரூபாய் ஊழல் எப்படி வந்தது என்று தெரியவில்லை இதை தட்டி கேட்டால் அதற்காகவும் இந்த சஸ்பென்ஷன் அடையை போடுகிறார்கள் அவங்களை எதிர்த்தே பேசக்கூடாதாம் அது மட்டுமல்ல இது மாதிரி பல குறைபாடுகள் அங்கே இருக்கின்றன அதற்காக தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் சார்பில் உயர் அதிகாரிகள் குறிப்பாக மாவட்ட ஆட்சித் தலைவர் மாநில பதிவாளர் அரசு செயலாளர் ஆகியோர்களுக்கு எண்பத்தி ஒன்னாம் விதியின் கீழ் கூட்டுறவு தணிக்கை விதி எண்பத்தி ஒன்னின் கீழ் விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம் ஆகவே உடனடியாக உயரதிகாரிகள் தலையிட்டு சஸ்பென்ஷனை ரத்து செய்ய வேண்டும் இரண்டாவதாக எய்த்தி ஒன் எண் குறை வேண்டும் மூன்றாவதாக அந்த மாணவியுடைய ஜெயார் அவர்தான் எம்டி அவர்கள் அந்த எம்டி அவர்களை உடனடியாக இடமாறுதல் செய்ய வேண்டும் அவர் ஏதோ சுதந்திர நாட்டினுடைய அதிகாரியாக ஏதோ அந்த காலத்து வெள்ளக்காரன் காலத்து பேசுவதா என்னிடம் கேள்வி கேட்கதா என்கிறார்கள் ஜனநாயக நாட்டுல கேள்வி கேட்க எல்லோருக்கும் உரிமை உண்டு ஆகவே அந்த சொசைட்டியில் நடக்கக்கூடிய கோளாறுகளை கேட்பதற்காக இதை எதிர்த்து முதல் கட்டமாக அவசரத்திற்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை இன்று போட்டிருக்கிறோம் இந்த போராட்டம் நிச்சயமாக தமிழகம் முழுவதும் அனைத்து துறைகளையும் நினைத்துக் கொண்டு நடக்கிற போராட்டமாகவும் மாறும் தேவைப்பட்டால் இந்த ஆட்சி உழைக்கிற பணியாளர்கள் மீது தொழிலாளர்கள் மீது இப்படியெல்லாம் தவறு செய்யும் என்பதை இந்த தேர்தல் பிரச்சாரத்திலே பிரதானமாக கொண்டு செல்ல முடிவு செய்துள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள நிறைவேற்றுள்ளோம் ஊ பாலசுப்ரமணியன் சிறப்பு தலைவர் தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம்